ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Yes, the big day. உண்மையுமே சொன்னால் நேற்று இந்த அப்டேட் வந்திருக்கு, நான் லேட்டாக தான் பார்த்தேன். பட் இருந்தாலும் இது உங்ககிட்ட பேசியே ஆகணும். விகா ஃபேன்ஸ்க்கான ஒரு முக்கியமான நாள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எஸ், இந்த இடத்துல நம்ம விக்கா விக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். பட் நம்மளுடைய பவரை காட்டுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்தியன் டிவி கப்புள் அவங்க ஒரு நாமினேஷன் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நூற்றி நாற்பதுலேருந்து நூறு ஃபில்டர் பண்ண போகிறாங்க. பட் இந்த நூற்றி நாற்பதில் ஐம்பத்தி ஒன்று அப்படின்ட்டு, அதாவது பொசிஷன் கிடையாது, அவங்களே ஒரு லிஸ்ட்டு தான். பட் இருந்தாலும் ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறதுல விக்கா இருக்காங்க. ஸோ விக்கா ஃபேன்ஸ்க்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு டஃப் ஃபைட் இருக்குங்க. என்னென்னா, நிறைய கப்புள்ஸ், கப்புள்ஸுங்கும்போது இண்டிவிஜுவலை விட கப்புள்ஸ்க்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க. என்னை பொறுத்தவரையிலும் சொல்லணும்னா மகாநதியில் சுவாமியோட ஃபேன்ஸ் ஒரு செப்பரேட் இருப்பாங்கன்னா, லக்ஷ்மி பிரியாவோட ஃபேன்ஸ் செப்பரேட் இருப்பாங்கன்னா, பட் விக்காவோட ஃபேன்ஸும் இன்னொரு செப்பரேஷனாக இருப்பாங்க இல்லையா? ஸோ மூன்று விதமாக நான் இதை பார்ப்பேன். அதே மாதிரி இதில் நிறைய அந்த கப்புள்ஸ் அப்படிங்கும்போது கமெண்ட் செக்ஷன் பறந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நான் பொதுவாக அந்த போஸ்ட் போட்டோன்னே நான் இந்த இதில் கமெண்ட் செக்ஷன் நம்பர் வச்சு தான் அந்த போஸ்ட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்ப்பேன். ஒரு ஆயிரத்தி எழுநூறு இருந்துச்சு, இன்னொன்றுலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு பக்கம் இருந்தது. ஓஹோ, ரெண்டு இதில் இருக்கே அப்படின்ட்டு தான் பார்க்க இது ஐம்பத்தி ஓராவது நம்பர்லேயே இருந்தது. பட் இந்த கமெண்ட் செக்ஷனை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன், இதில் தான் நம்ம சுவாமிநாதன், லக்ஷ்மி பிரியா, நமக்கு பிடிச்ச செலிபிரிட்டிஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கெஸ் பண்ணுவேன். நான் மற்றவங்க யாரும் பார்க்கல, இவங்களுக்கு ஒருத்தர் மட்டும் தான் பார்த்துருக்கேன், அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். பட் இருந்தாலும் அங்கே பயங்கரமாக கமெண்ட் செக்ஷன் ரெண்டு மூணு கப்புள்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்காங்கங்க. Not only Vika அப்படிங்கிறது தான் இங்கே. ஏன்னா சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது அவங்க ரொம்ப சூப்பராக லீட் பண்ணியிருந்தாங்க, பார்க்கவே ஃபஸ்ட் பொசிஷனாக தெரிஞ்சது அப்படின்னு தோணுச்சு. பட் இந்த இடத்துல விக்காக்கு பயங்கரமான காம்படிஷன் இருக்குங்க. உண்மையுமே அவங்க ஓட்டிங் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் பவரை காட்டுங்க, டெய்லியும் போய் ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க அப்படிங்கிற விஷயம் தான். இது வரைக்கும் நூற்றி நாற்பதுலேருந்து நூறை குறைப்பாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் வந்தோடனே இந்த ஓட்டிங் லிஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அது ஒரு குறுகிய டைமாக இருக்கும். என்ன சொல்கிறேன்னா, நியூ இயர்க்கு உங்களோட ட்ரீட்டு கண்டிப்பாக அவங்களுடைய வெற்றியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். எனிவேஸ், வெயிட் பண்ணுவோம் அவங்களுடைய ஃபர்தர் அப்டேட்க்கு. இப்போ வரைக்கும் ஃபில்டர் பண்ணுற அந்த நூறு பேர் லிஸ்ட்டில் விக்கா வரணும், வந்துடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா கமெண்ட் செக்ஷன் பறந்துட்டு இருக்குதுல்லங்க. எனிவேஸ், இது ஒரு நல்ல காம்படிஷன் நல்லா தான் இருக்குல்ல இதை பற்றி பேச. ஃபஸ்ட்லாம் கூட இது இன்ஸ்டாகிராமோடைய என்ன சொல்கிறது ஃபாலோவுக்கு அது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது, ஏன்னா இந்தியா லெவலில். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.